ஓம் நம சிவாய, சிவாய நம. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நேயர்களே, நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பதிவை பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க இன்றைய பதிவுக்குள் செல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் முதலாவதாக மேஷம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களுக்கு துடிப்பும் வேகமும் கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, பிறக்கின்ற ஆங்கில வருட புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்புக்கு ஏற்ப வாழ்க்கையில் இனி வரப்போகின்ற நாட்களில் ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதை நாம் இப்பொழுது அறிந்து கொள்ளலாம். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் இப்பொழுது கிடைக்கும். தாய் மாமன் வழியில் ஒத்துழைப்பான சூழ்நிலை உண்டாகும். கோவில் மற்றும் திருப்பணிகளில் ஆர்வம் தெளிவும் ஏற்படும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். குழப்பமான எண்ணங்களால் முடிவுகள் எடுப்பதில் தாமதம் ஏற்படலாம். குலதெய்வ நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவீர்கள். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் மறையும். கடின உழைப்பிற்கு பின்பே நினைத்த பணிகள் நிறைவேறும். விருந்தினர் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் படிப்படியாக குறையும். பணி சார்ந்த புதிய வாய்ப்புகள் சிலருக்கு சாதகமாக அமையும். ஆடம்பரமான சிந்தனைகள் மற்றும் பொருட்கள் மீதான எண்ணங்கள் மேம்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதன் மூலம் நன்மை உண்டாகும். உடலில் இருந்து வந்த எலும்பு பிரச்சனைகள் இப்பொழுது தீரும். பெண்கள் சூழ்நிலை அறிந்து காரியத்தை மேற்கொள்வது நன்மை உண்டாகும். விலையுயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்க வேண்டும். விளையாட்டான பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்ப்பது மிகவும் நன்மை பயக்கும். நம்பிக்கையானவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும். உறவுகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். மாணவர்கள் கல்வி சார்ந்த பணிகளில் கவனத்துடன் இருப்பது நல்லது. புதிய நண்பர்களின் தன்மைகளை அறிந்து பழகவும். பேச்சுகளில் விவேகம் வேண்டும். மேல்நிலை கல்வியில் இருந்து வந்த குழப்பம் குறையும். உயர்நிலை கல்வியில் ஆலோசனைகளின் மூலம் மாற்றம் ஏற்படும். தடைப்பட்ட பட்டம் சார்ந்த படிப்புகள் படிப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உண்டாகும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். சிறு சிறு குற்றச்சாட்டுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. ஊதிய உயர்விற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு தாமதமாகும். உங்கள் மீதான வீண் பழிகளிலிருந்து விடுபடுவீர்கள். சக ஊழியர்களிடத்திலிருந்து இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உத்தியோகம் சம்பந்தமான அயல்நாடு சென்று வருவீர்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். வளர்ச்சிக்கான புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பயணங்களால் லாபம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமாக பழைய சிந்தனைகள் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். கால்நடை வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். விவசாய பொருட்களின் மூலம் ஆதாரத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள். வேலையாட்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை பயக்கும். மறுசுழற்சி துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு கலைத்துறையினருக்கு வசீகரமும் திறமையும் அதிகரிக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் உண்டாகும். கலகலப்பான பேச்சுகளின் மூலம் பலரின் அறிமுகம் கிடைக்கும். ரசனை தன்மையில் மாற்றம் உண்டாகும். எதிர்பாலின மக்களின் விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்படுவது நல்லது. வரவை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அமையும். அரசியல்வாதிகளுக்கு தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். வித்தியாசமான அணுகுமுறைகளின் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகும். பேச்சுகளில் கனிவாக பேச வேண்டும். கோபமான பேச்சுகளை குறைத்து கொள்வது மிகவும் அவசியம். உடனிருப்பவர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். கட்சி நிமித்தமான உயர் அதிகாரிகளிடத்தில் சூழ்நிலைக்கேற்ப செயல்படுவது நன்மை பயக்கும். உங்களுக்கு வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் முருக பெருமானை தீபம் ஏற்றி வழிபட மனக்கவலைகள் தீரும். வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். அன்பர்களே, மேலே கூறப்பட்டுள்ள அனைத்து சுப மற்றும் அசுப பலன்கள் யாவும் அவரவர்களுக்கு நடைபெறுகின்ற தசா புத்திக்கேற்ப கிடைக்கும். இவை அனைத்தும் மேஷம் ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பொதுவான ராசி பலன்களே ஆகும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.